தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நாளை மறுதினம் கரூரில் பிரசாரம் மேற்கொள்ள உள்ள நிலையில் காவல்துறை அனுமதி கிடைப்பதில் சிக்கல் நீடித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் பிரசார பயணங்களை தொடங்கியுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் விஜயின் பிரசார பயண கால அட்டவணை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் நாளை மறுதினம் விஜய் பிரசாரம் மேற்கொள்ள உள்ளார். இந்நிலையில் நாமக்கல்லில் பிரசாரம் நடைபெற உள்ள இடத்தில் த.வெ.க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்று காலை ஆய்வு செய்தார். தொடர்ந்து கரூரில் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் கட்சி நிர்வாகிகளோடு புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனை நடத்தினார். மேலும் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் பிரசாரம் மேற்கொள்ள கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அனுமதி கேட்கப்பட்டது. அதற்காக ஆனந்த் தலைமையில் கரூர் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட த.வெ.க கட்சி நிர்வாகிகள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா உள்ளிட்ட அதிகாரிகளோடு சுமார் ஒரு மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் த.வெ.க கட்சி தரப்பில் கேட்கப்பட்ட இடங்களுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டது. மேலும் வேலுசாமிபுரத்தில் பிரசாரத்தை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இருந்து வெளியே வந்த ஆனந்த் விஜய் பிரசாரம் மேற்கொள்வதற்காக மாற்று இடத்தை தேர்வு செய்துவிட்டு வருவதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். காவல்துறை தரப்பில் அனுமதி கிடைக்காததால் கரூரில் விஜயின் பிரசாரம் மேற்கொள்வதில் சிக்கல் நீடிக்கின்றது. மேலும் காவல்துறை சார்பில் அனுமதி வழங்குவதாக கூறப்படும் வேலுசாமிபுரம் பகுதி நகரை விட்டு வெளியிருப்பதாகவும் நகர எல்லைக்குள் அனுமதி வழங்க வேண்டும் என்றும் த.வெ.க தரப்பில் கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் பிரசாரம் மேற்கொள்கின்றார். பதினோரு நிபந்தனைகளோடு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் பதாதைகள் வைப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக அதிமுக தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த பதினேழாம் தேதி கரூர் கோடங்கிப்பட்டியில் திமுக சார்பில் முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. அதற்காக கோடங்கிப்பட்டி மட்டுமல்லாமல் கரூர் மாவட்டம் முழுவதுமே சாலை ஓரங்களில் ஆங்காங்கே திமுகவின் பதாதைகள் வைக்கப்பட்டன. இதனை சுட்டிக்காட்டிய அதிமுக தங்களுக்கு மட்டும் பதாதைகள் வைக்க அனுமதி மறுப்பது ஏன் என்ற கேள்வியை எழுப்பி வருகின்றார்கள். இத்தகைய சூழலில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளும் கட்சி முட்டுக்கட்டை போடுவதாக அதிமுக தொண்டர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். இதில் த.வெ.க தலைவர் விஜயும் கரூரில் களம் காண திண்டாடுவதால் இது ஒரு மும்முனை போட்டியாக பார்க்கப்படுகிறது. பிரதான எதிர்க்கட்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வரும் சூழலில் த.வெ.க தலைவர் விஜய்க்கு எந்த மாதிரியான சிக்கல்கள் உருவாக உள்ளன என்பது பேசுபொருளாகியுள்ளது.
இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசு இல்ல கண்ணா. நேரடியாவே கேட்கிறேன், சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார். குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்? நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார். நண்பா, ஒரே ஒரு டவுட், இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா?